Mercury நேயர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சண்மதி இளங்கோவன். இன்னைக்கு நம்ம neeya naana ஃபேஸ் ஆன யூஎஸ்ல ஒர்க் பண்ணிட்டு இப்போ farming ல இன்ட்ரெஸ்ட்னு டோட்டல் ஃபேமிலி இங்கே ஷிஃப்ட் ஆகி அழகாக ஒரு ஹோம் பில்ட் பண்ணி farming ல முழுக்க முழுக்க இறங்கி இருக்க ஒரு கப்பலை தான் மீட் பண்ண போறோம்.
ஒரு 13 இயர்ஸ் வந்து யூஎஸில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன்.
எவ்வளோ சம்பளம் வாங்கிட்டு இருந்தீங்க அங்கே ரெண்டு பேரும்?
யூஎஸ் இதில் 10 லேக்ஸ்க்கு மேலே வாங்கிட்டு இருந்தேன். அது என்னோட ஹஸ்பண்ட் அதுக்கு மேலே இருந்தார்.
பெர் மந்த் சொல்கிறீங்க?
Per month.
Okay. நீங்கள் ஒரு 10 லட்சம், ஒரு 15 லட்சம், 25 லட்ச ரூபா ஆவரேஜா மினிமமே.
So we மினிமம், யா.
ஓ,
வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்காங்க.
நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கோம். ஓகே, ஃபர்ஸ்ட் வீடு பார்க்கும் போதே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கு. சோலார் பேனல்ஸ் எல்லாம் வச்சு ரொம்ப ஆர்கிடெக்சர் வைஸ் ஆகட்டும் இல்லை நேச்சர் வைஸ் ஆகட்டும் ரொம்ப பிளான் பண்ணி கட்டின மாதிரி இருக்கு. முதல்ல வீடு பத்தி பேசிடலாமா? இதை எப்படி நீங்க பிளான் பண்ணி கட்டினீங்க?
First let me correct that, நான் இது ரொம்ப பிளான் பண்ணலை. நாங்கள் வந்து ஒரு கெஸ்ட் ஹவுஸ் மாதிரி இருக்கணும்னு சொல்லிட்டு ஜஸ்ட் ஒரு ரூம், ஒரே ரூமில் கிச்சன் எல்லாமே ஒரே ரூம் வித் அட்டாச்சு தான் பிளான் பண்ணோம்.
ஓகே,
அப்புறம் ஒன் பை ஒன் இதாகிடுச்சு. அப்புறம் எங்களுக்கு என்னென்னா அந்த பழைய காலத்து ஸ்டைல் மாதிரி இந்த பெரிய வாசல், திண்ணை அந்த மாதிரி இருக்கிறது ரொம்ப பிடிக்கும். நிறைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி வரணும் அப்படிங்கிறது எங்களோட இன்னொரு இது. இன்னும் ஏன் ரீசன் நாங்கள் மைக்ரேட் ஆனோம் அப்படிங்கிறத because of family two. அதுக்காக இந்த ஸ்ட்ரக்சர் இனிஷியலாக பிளான் பண்ணலனா கூட அட் the end வந்து இந்த மாதிரி ஸ்ட்ரக்சர் வேணும் அப்படிங்கிறதுக்காக. எங்களுக்கு மெயினாக என்னென்னா வீட்டுக்குள்ளேயோட வெளியில் நிறையா ஸ்பேஸ் வேணும். உள்ள ரூம்ஸ் வந்து டசன்ட் மேட்டர், நாங்கள் மோஸ்ட்லி தூங்குறதுக்கு மட்டும்தான். பட் வெளியில் வந்து அந்த காத்தாட இருக்கணும், இந்த நேச்சர் கூட இருக்கணும், இந்த வெளிச்சம் வேணும். மெயினாக நம்ம இன்டோர்லேயே இருந்து பழகிட்டோம் இல்லையா, ஸோ அவுட்டோர் வேணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த அவுட்டோர் ஸ்பேஸ் நிறையா இருக்கணும் அப்படிங்கிறது. பட் யா, இன்னொன்று இது ஷார்ட் டேர்ம் தான். ஒரு 6 to 8 மந்த்ஸில் இது கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி நாங்கள் வந்துட்டோம். அந்த மாதிரி எல்லாம் எவ்வளோ மினிமலாக பண்ண முடியுமோ அவ்வளோ. ஏன்னா நாங்கள் we want have more farm experience. அதுக்காக தண்ணி பார்த்திங்கன்னா மழை நீர் சேகரிப்பு, தண்ணி குடிக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா நான் 4,000 40,000 லிட்டர்ஸ் டேங்க் இருக்குது. ஸோ குடிக்கிறதுக்கு சமைக்கிறதுக்கு எல்லாம் வந்து மழை தண்ணி தான். ஸோ முடிஞ்ச அளவுக்கு எங்களால் எவ்வளோ நேச்சரோடு இருக்க முடியும்னு ட்ரை பண்ணுறோமோ அந்த அளவுக்கு ட்ரை பண்ணியிருக்கோம். பட் இன்னும் lot to go. But yeah,
இப்போ நீங்க ரெண்டு பேருமே வந்து எந்த இயர் வந்து ஐடில ஜாயின் பண்ணீங்க?
நான் வந்து 2006 இந்தியாவில்.
நான் வந்து 2003, 2002 முடிச்சுட்டு அப்புறம் அப்படியே ஜாயின் பண்ணேன்.
3 இங்க இந்தியால தான்.
இங்கே இந்தியாவில் ஒர்க் பண்ணேன் ஒரு 3 இயர்ஸ் கிட்ட.
ஓகே, 3 இயர்ஸ் இந்தியால ஒர்க் பண்ணி அதுக்கப்புறம்
அதுக்கப்புறம் நான் யூஎஸ் சியாட்டல் மூவ் பண்ணேன். அதுக்கப்புறம் மேரேஜ் பண்ணிட்டு இவங்களும் அங்கே வந்தாங்க. அப்புறம் ரெண்டு பேர்.
ஸோ நான் கல்யாணத்துக்கு முன்னாடி இங்கே இருந்தேன். இங்கே தான் 2 இயர்ஸ் ஒர்க் பண்ணேன். கல்யாணத்துக்கு அப்புறம் அதனால் யூஎஸ் போகிற மாதிரி இருந்தது.
ஓகே,
ரெண்டு பேரும் அமேசானில் ஒர்க் பண்ணோம். நான் 10 வருஷம் ஒர்க் பண்ணேன். இவர் I think 15 இயர்ஸ்.
நான் 15 இயர்ஸ்.
ரெண்டு பேரும் அமேசானில் தான் இருந்தோம். கொஞ்சம் ஹெக்டிக் இதுதான். அது ஒரு start up environment kind of இதுதான். Even though it's big established பெரிய கம்பெனியாக இருந்தால் கூட ஒரு பிரேக் தேவைப்பட்டுச்சு. அப்புறம் கொஞ்சம் லைட்டாக அந்த ஹெல்த் இஷ்யூஸ்லாம் வர ஆரம்பிச்சது இவருக்கு. அப்புறம் நாங்களும் பசங்க என்னென்னா அந்த டைமில் நாங்கள் வரும்போது 2 பசங்க, 2 பொண்ணுங்க. 6th முடிச்சா. எங்களுக்கு என்னென்னா அங்கே ஹை ஸ்கூல் ஸ்டார்ட் பண்ணிட்டோன்னா பசங்க மோஸ்ட்லி இங்கே வர்றது ரொம்ப கஷ்டம். ஏன்னா ஹை ஸ்கூல் அங்கே பார்த்தீங்கன்னா 4 இயர்ஸ் பண்ணணும். இப்போ காலேஜ் போகணுன்னா நீங்கள் 4 வருஷம் பண்ணுற கிரேட் அது ஃபுல்லாக இதானால் தான் உங்கள் காலேஜோட ப்ரொஃபைல் பில்ட் ஆகுறது. இங்கே மாதிரி 10th மட்டும் மார்க், 12th mark அப்படி கிடையாது. ஸோ அங்கே போயிட்டாங்கன்னா ஆப்வியஸாக காலேஜ் அங்கே தான் படிப்பாங்க. காலேஜ் போனாங்கன்னா நெக்ஸ்ட் அவங்க இண்டிபெண்ட் ஆயிடுவாங்க இல்லையா? ஸோ இங்கே வர சான்ஸ் வந்து ரொம்ப கம்மி. ஸோ அதனால கொஞ்சம் ஏர்லியராக போகணும் அப்படிங்கிறதுக்காக நாங்கள் பிளான் பண்ணிட்டு இருந்தோம். பட் நாங்கள் இன்னும் கொஞ்சம் முன்னாடி வரலாம்னு நினச்சோம், அதே கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு. பட் எனிஹவ் வந்தாச்சு, எல்லாம் ஓரளவுக்கு செட் ஆயிடுச்சு.
ஓகே.
இந்த மெயின் வந்து இந்த ஏரியாவுக்கு தான் நாங்கள் ஃபோக்கஸ் பண்ணது.
Okay.
வெளியில் வந்துட்டு குழந்தைகளை ரூம்குள்ளேயே இருந்துடக்கூடாது அப்படிங்கிறது தான் மெயின் ரீசன்.
Ah.
இங்கே வந்ததுக்கு காரணமே வந்துட்டு நேச்சரோட இருக்கணும் அப்படிங்கிறனால.
ஓகே.
ஸோ அதனால தான் இங்கே வந்து சாயந்தரம் உட்கார்றதுக்கு ஒரு ஊஞ்சல்.
இங்கே காற்று ரொம்ப இருக்கும், அதனால இண்டோரில் அவங்களுக்கு ஏதாவது பேட்மிண்டன் விளையாடணும், ஏதாவது விளையாடணும்னா கொஞ்சம் ஸ்பேஷியஸாக லென்த்தாக இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக இந்த ஸ்பேஸு.
Okay. ஓகே.
அப்புறம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அங்கே யூஎஸ்ல யூஸ் பண்ணிட்டு இருந்தது. சின்னவ வந்து அப்போ ஜிம்னாஸ்டிக் போயிட்டு இருந்தா.
Okay. ம்.
ஸோ அவளுக்கு ஜம்ப் பண்ணுறதுலாம் ரொம்ப பிடிக்கும். அதுக்காக அந்த ட்ராம்ப்ளின், ஸோ இதெல்லாம் இந்த இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஸ்பேஸ் கொஞ்சம் லென்த்தியாக கொடுத்தோம்.
ஓகே.
நாங்கள் சொன்ன மாதிரி நாங்கள் ரொம்ப பிளான்லாம் பண்ணல, ஜஸ்ட் இந்த ஒரு room with L shaped kitchen, rest room, அவ்வளோதான்.
ம்.
அதுதான் பிளான் பண்ணோம். அப்புறம் ஒவ்வொரு சின்ன சின்ன ரூமாக இதாக இருக்குது.
ம்.
பிளான் பண்ணது இது ஒரு ரூம் தான்.
ஓகே.
இது வந்து 20 by 17. So இங்கே பார்த்தீங்கன்னா L shaped kitchen, L shaped kitchen.
okay. ம்.
நமக்கு இங்கே ஹாலு, பெட்ரூம் எல்லாம் இதுதான்.
ஓகே.
ஒரு ரெஸ்ட் ரூம், இதுதான் நம்ம பிளான் பண்ணது ஆரம்பிச்சது. பட் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம தோட்டத்துக்கும் நம்ம இருந்ததுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு 15 கிலோமீட்டர்ஸ் டிஸ்டன்ஸ். ஸோ ஒவ்வொரு தடவையும் வந்துட்டு போகிறதுக்கே வந்து கொஞ்சம் ஹெக்டிக்காக இருந்தது.
ஓகே. ம்.
இனிஷியலாக பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒர்க் பண்ணிவிட்டு இது பண்ணோம். ஸோ அப்போ ட்ராவல், இந்த வெயிலில் வந்துட்டு போகிறது, ஒர்க் பண்ணுறது வந்து ரொம்ப இதாக இருந்தது. ஸோ அதனால் இங்கேயே ஸ்டே பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி பார்த்தோம். அதனால நாங்கள் இன்ஜினியர்லாம் எதுவும் வைக்கல, ஜஸ்ட் நார்மல் கொத்தனார் வச்சு ஆரம்பித்தோம்.
ஓகே.
பட் இதை முடிக்கும்போது பார்த்தீங்கன்னா 4 கொத்தனார் மாறியாச்சு. So Again labour இஷ்யூனால.
okay. ம்.
அதுக்கப்புறம் என்ன பண்ணோம்னா இதை எக்ஸ்டெண்ட் பண்ணலான்னு சொல்லிட்டு சேம் இதே சைஸு இன்னும் 2 ரூம். ஸோ டோட்டலாக இந்த சைஸில் 3 ரூமு, இது இன்னொரு சைஸ் பார்த்தீங்கன்னா பெட்ரூம்.
ம். ஓகே.
ஸோ ஒரு பெரிய பெட்ரூம், ஒரே பெட்ரூம் மாதிரி பிளான் பண்ணோம்.
ஓகே. இந்த திங்ஸ் எல்லாம் நீங்க ஆல்ரெடி யூஎஸ்ல வச்சிருந்த திங்ஸ் தான்.
இது வந்து என்னன்னா நீங்கள் if you ask me frankly worth இல்லை அவ்வளோ. நீங்கள் ஷிப் டிரான்ஸ்போர்ட்டேஷனுக்கு ஏன்னா 6-7 லட்சம் நாங்கள் இதுக்கே செலவு பண்ணோம் கொண்டு வரதுக்கு, டிரான்ஸ்போர்ட்டுக்கே திங்ஸு.
டிரான்ஸ்போர்ட்டேஷனுக்கு. ஓகே.
பட் அதுக்கு அந்த காசுல நீங்கள் புதுசாகவே வாங்கிக்கலாம். பட் நாங்கள் ஏன் கொண்டு வந்தோம்னு பார்த்தீங்கன்னா கிட்ஸோட மெமரி. அவங்களுக்கு வந்து நம்ம இந்தியா போகிறோம்னு சொன்னப்போ எந்த ஹெசிடேஷனும் இல்லை.
ம்.
பட் அவங்க வச்ச ஒரே ரிக்வெஸ்ட் என்னென்னா என்னோட மெமரிக்கு என் டாய்ஸ், என் புக்ஸ், நம்மளோட திங்ஸ் வேணும் அப்படின்னு கேட்டதுனால நாங்கள் அதை ஷிப் பண்ணிட்டோம். அந்த ஒரு ரீசனுக்காக தான். இந்த மிஷின்ஸும் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் பார்த்தீங்கன்னா யூஎஸோட தான்.
ஓகே.
இது வந்து நாங்கள் அங்கே சப்பாத்தி மாவுக்காக யூஸ் பண்ணிட்டு இருந்தேன்.
ஓகே. ம்.
ஸோ அதுதான் மிக்சர் தான்.
ஓகே.
நீங்கள் இப்போது ஏதாவது குக்கீஸ் பண்ணுறீங்க, ஏதாவது பண்ணணுன்னா அந்த இதில் பண்ணிக்கலாம்.
ஓகே.
இது பார்த்தீங்கன்னா இது ஒரு பிளெண்டர். இது வந்து ஹை எனர்ஜி பிளெண்டர்.
ஓகே.
இங்கெல்லாம் வந்து அந்த கமர்ஷியல் பிளெண்டர் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி இதில் பண்ணிக்கலாம்.
ம்.
நீங்கள் மாவு அரைக்கிறதுலேருந்து எல்லாமே இதிலே பண்ணிக்கலாம்.
இது பார்த்தீங்கன்னா ஐஸ்கிரீம் மேக்கர்.
ஓகே.
இது வந்து இப்போ தான் இது பண்ணோம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு இதெல்லாம் நமக்கு பிடிக்குமோ வெளியில் வாங்குறதுக்கு பதிலாக நம்ம ப்ராடக்டை யூஸ் பண்ணி நம்மளே வீட்டில் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக இது யூஸ் பண்ணுறோம்.
ஓகே.
அப்புறம் பாஸ்தா பண்ணுறோம் இப்போ பை ப்ராடக்டாக. ஸோ பாஸ்தாக்கு ஒரு மிஷின். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அங்கேருந்து தான். பட் சின்னதாக நம்ம வீட்டுக்கு ஃபஸ்ட்டு, அப்புறம் வேணும்னா நம்ம ப்ராடக்டாக போகும்போது ஃபஸ்ட்டு இனிஷியலாக பார்க்கலாம் எப்படி ரெஸ்பான்ஸ் இருக்குது, நம்மளால பண்ண முடியுதான்னு. அதுக்கப்புறம் வேணால் கமர்ஷியலாக பெரிய மிஷின்ஸ் வாங்கிக்கலாம் அப்படிங்கிறதுனால இப்போ சும்மா எல்லாமே ஹோம்மேட் சின்ன இது. ப்ளஸ் நம்ம கஸ்டமரும் பார்த்தீங்கன்னா நாங்கள் மார்க்கெட்லாம் பண்ணுறதில்ல, அந்த அந்த 8 பேர் சேர்ந்து அந்த ஒரு குரூப்பில் தான்.
ம்.
ஸோ அந்த குரூப்பில் limited orders, weekly twice, sometimes பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு ஆர்டர் தான் இருக்கும்.
okay.
ஒரு 100 ரூபா 200 ரூபா பொருளுக்காக ஒரு 100 ரூபா பெட்ரோல் நீங்கள் செலவு பண்ணிட்டு போயிட்டு வர மாதிரி இருக்கும். ஸோ நம்ம இன்னும் அந்த ஸ்டேஜ் போகல. இப்போ வந்து மோஸ்ட்லி இந்த நம்ம மெயின்டெனன்ஸு இதுக்காக பிளான்டேஷனுக்காக ஃபோக்கஸ் பண்ணிகிட்ருக்கோம்.
ம்.
பட் அடுத்த ஸ்டேஜ் பார்த்தீங்கன்னா நம்ம ப்ராடக்ட்டை கொண்டு வரதை தான் பார்த்துட்ருக்கோம். இதை பார்த்தீங்கன்னா இந்த கதவு ஜன்னல் எல்லாம் ரீயூஸ்டு தான். நாங்கள் வந்து ரொம்ப ஃபேன்சியாக இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை.
ஓகே ஓகே.
எங்களுக்கு வந்து தோட்டத்துக்குள்ளே கம்ஃபர்டபுளாக இருக்கணும், பட் வந்து கொஞ்சம் ஸ்பேஷியஸாக இருக்கணும்.
ம்.
இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நாங்கள் வால்ஸ் கூட டைல்ஸ் தான் போட்டிருக்கோம். ஏன்னா அது மெயின்டைன் பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக.
ம்.
மித்தபடி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எக்கனாமிக்கலாக இருக்கணும்.
ஆ.
ஸோ இது சும்மா 10க்கு 16 அந்த ஒரு ரூம் பார்த்தலாம். அந்த ஒரே ரூமே ரெண்டாக டிவைட் பண்ணியிருக்கோம்.
ஓகே.
இது கிச்சன், அங்கே பக்கத்தில் ஸ்டோர் ரூம் இருக்குது. அங்கே தான் நம்ம பை ப்ராடக்ட்ஸ், நம்ம ப்ராடக்ட்ஸ் எல்லாம் ஸ்டோர் பண்ணி
ஓகே, ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு இருக்கோம். யா, ரொம்ப சின்னதா இருந்தாலும் காம்பேக்டா கிளீனா நீட்டா அப்படியே மெயின்டைன் பண்ணி.
சின்னது. யா,
Okay, fine. மேல என்ன வச்சிருக்கீங்க?
ஸோ சொன்ன மாதிரி இப்போ கீழே ஒரு ரூம்னு ஆரம்பிச்சு எக்ஸ்டெண்டடாக போச்சு இல்லையா, அதே மாதிரி மேலே சரி இந்த வியூ எல்லாம் கொஞ்சம் என்ஜாய் பண்ணணும், இப்போ இந்த நல்லா காத்தோட இதாக இருக்கணும் அப்படின்னா பார்த்தீங்கன்னா மேலே இருந்தால் கொஞ்சம் நல்லா இருக்கும்னு யோசிச்சோம்.
ம்.
சேம் அதே செட்டப் ஒரு ரூம் மேலே. ஸோ இப்போ பசங்களுக்கு ஆக்சுவலாக கிளாஸ், ஆன்லைன் டான்ஸ் கிளாஸ் போயிட்டுருக்குது. ஸோ அதுக்கு தான் இந்த மாதிரி இதுக்கெல்லாம் கொஞ்சம் நமக்கு ஸ்பேசியஸாக இருக்கணுங்கிறதுக்காக தான். ஸோ இங்கேருந்து பார்த்தா ப்ளஸ் ஃபுல் ஓரளவுக்கு வியூவும் கொஞ்சம் நேச்சரோடு இன்னும் கொஞ்சம் இருக்கிற மாதிரி இருக்கும்.
பிளசண்டா இருக்கும்.
அப்புறம் நைட் டைம்லேயும் பார்த்தீங்கன்னா அங்கே காற்றோட இங்கே மேலே ரொம்ப நல்லா இருக்கும். அதனால ஸோ அது ரெஸ்ட் ரூம். ஸோ இது ஒரு சின்ன ஆஃபீஸ் ரூம் மாதிரி இருக்கட்டுங்கிறதுக்காக போட்டோம். கீழே வந்து ஸ்டோர் ரூமாக இருக்குது, மேலே வந்து இது ஒரு ஆஃபீஸ் ரூம் செட்டப்பாக இருக்கட்டும் அப்படிங்கிறதுனால
இல்ல புக்ஸ் எல்லாம் நீங்க வந்து படிக்கிறதுக்கு
படிக்கிறதுக்கு இங்கே டேபிள் செட்டப் பண்ணி இங்கே பண்ணணுன்ட்டு அப்படி தான் பிளானில் ஆரம்பித்தோம்.
ஓகே.
பட் இங்கே பார்த்தீங்கன்னா இருக்கிற பிஸி ஸ்கெடியூலில் கீழே விட்டு மேலேயே நாங்கள் வரதில்லை. மேபி இந்த நைட் டைமில் மட்டும் கொஞ்சம் இந்த ஃப்ரெஷ் ஏருக்காக வரமோ தவிர பட் வேறு விஷயத்துக்காக வர முடியறதில்ல.
இங்கிருந்து பார்க்க கூடவே நல்லா இருக்கு.
இங்கே தாராபுரம் நல்லா இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா அந்த ஹோல் இந்த குளம் வியூ தெரியும். அப்புறம் நம்ம இன்னொரு தோட்டம் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்குது. டைம் இருந்ததுன்னா அது கூட போய் பார்க்கலாம். ஸோ எல்லாம் கொஞ்சம் கிளம்ஸியாக தான் இருக்கும். ஸோ இதுவும் அதே சைஸ் தான், கீழே இருந்த அதே பெட்ரூம் சைஸ் தான்.
ஓகே,
ஜஸ்ட் இதுக்கும் அதே தான் சேம் அப்ரோச். எங்களுக்கு என்னென்னா எல்லாமே வால்ஸ் வந்து டைலாக இருந்ததுன்னா எங்களுக்கு துடைக்கிறதுக்கு எல்லாம் ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக.
ஈஸியா இருக்கும்.
ப்ளஸ் இது கொஞ்சம் இன்டீரியர் இருக்கிறதுனால உங்களுக்கு க்ளீனிங்க்கும் அவ்வளோ சீக்கிரம் ஆள் கிடைக்கிறது இல்லை. ஸோ அதுக்காக இது இந்த செட்டப்பும் யாராவது கெஸ்ட்டு வந்தாங்கன்னா அது வராங்க. மோஸ்ட்லி நாங்கள் இது யூஸ் பண்ணுறதே இல்லை. அப்படி படுத்தாலும் வெளியில் அந்த காத்தாட இருக்கணுங்கிறதுக்காக தான்.
ஓகே, நீங்க பிளான் பண்ணியே கட்டலன்னு சொன்னீங்க. ஆனா பிளான் பண்ணி கட்டுறவங்க கூட இவ்ளோ மைன்யூட்டா.
இந்த இல்லை அப்படி தான் ஆயிடுச்சு. ஆனால் என்னென்னா எங்களுக்கு அட் the end வந்து we are happy. இதில் வந்து இப்படி இருக்குது இந்த ஸ்ட்ரக்சர் அப்படிலாம் இல்லை. அட் the end வந்து எங்களுக்கு பிடிச்ச மாதிரி தான் அமைஞ்சுது. பட் லேபர்ஸ் பார்த்தீங்கன்னா இப்போ 4 கொத்தனார் சொன்னேன் இல்லையா, ஏன்னா ப்ராப்பராக பிளான் பண்ணி தான் இன்ஜினியரை விட்டு ஒன் ஷாட்டாக கட்டியிருக்கலாம். அப்புறம் பெயிண்டிங்க்கு 2 பேர். இது ரூஃப் பார்த்தீங்கன்னா 2 டைம் ரீஒர்க் பண்ணோம்.
ஓகே,
ஸோ அந்த வெயிட்டெல்லாம் அவங்க ப்ராப்பராக போடலை. அந்த மாதிரி நிறைய ரீஒர்க்ஸு. அப்புறம் வந்து கொஞ்சம் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா அன்ஃபினிஷ்டாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல். அது மட்டும் தான் தவிர மித்தபடி ஓவரால் வந்து இந்த சைஸோ இந்த ஸ்ட்ரக்சரோ எங்களுக்கு எப்படி வேணுமோ அந்த பேசிக் நீடுக்கு எல்லாமே இருக்குது. பட் எதுவுமே நாங்கள் எக்ஸ்பென்சிவ் இது போகல. இந்த பேசிக் டைல் மாடல் நான் சொன்ன மாதிரி யூஸ்டு இதுதான். இந்த இதுவும் யூஸ்டு டோர் தான். இதுக்கு மட்டும்தான் நம்ம புதுசு. அந்த மாதிரி எவ்வளோ எக்கனாமிக்கலாக இருக்கணுமோ அந்த மாதிரி. ஏன்னா இதில் போய் நிறைய காசு போடுறதுல இஷ்டம் இல்லை அதுக்காக. But overall good, happy.
Happy with this.
12th முடிக்கிற வரைக்குமே ஃபார்ம் ஒர்க்கெல்லாம் பண்ணிட்டு இருந்தேன். அப்போ ஸ்கூல் இங்கே தாராபுரம் தான் படித்தேன். ஸ்கூல் போயிட்டு வந்துட்டு டெய்லியும் தோட்டத்தில் வேலை இது மாதிரி தான் பண்ணிகிட்ருப்போம். அதனால் அப்போ இருந்து டச் இருக்கும். அப்புறம் ஐடி போனோடனே அதில் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சு. இனிஷியலாக வந்து பயங்கர பேஷன், நைட்லாம் தூங்காமையெல்லாம் இருப்பேன். அதனால உடம்பையும் கெடுத்துக்கிட்டேன்னு சொல்லலாம். ஸோ அப்படியே போயிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சம் போக போக எனக்கு மொனோட்டோனஸாக ஃபீல் பண்ண ஆரம்பிச்சது. பேரலாக நாங்கள் farming க்கு இங்கே அப்பா அம்மா இங்கே இருப்பாங்க, farming அங்கே இருந்துக்கிட்டு இதை பண்ணலாம் அதை பண்ணலாமா. அப்புறம் நாங்கள் சொல்கிறத ஒத்துக்கவும் மாட்டாங்க. நாங்கள் வந்து இயற்கை விவசாயம் போகணும் அப்படின்னா இது ப்ராஃபிட்டபுளாக பண்ண முடியாது அப்படின்னுட்டு இனிஷியலாக அந்த ஹெசிடேஷனில் அவங்களுக்கு இருந்துச்சு. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக நாங்களும் இங்கே வர்றது. அப்புறம் இங்கே வந்தேன்னா 2 months ஃபுல்லாக நான் இது பண்ணுவேன். அப்போ கூட எங்கள் அப்பா அம்மாவெல்லாம் சொல்லுவாங்க, ஏன் வந்துக்கிட்டு வந்து லீவில் வந்துருக்கிறப்போ எவ்வளோ ஹெக்டிக்காக பண்ணணும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. எனக்கு தெரியும் என் ஹெல்த்துக்கு இது ரொம்ப இதெல்லாம் இந்த பிரேக். ஏன்னா அங்கே யூஎஸ் நாங்கள் இருந்த இடம் வந்து வெதருமே பார்த்தீங்கன்னா ஒரு 6 மாதம் வந்து டார்க்கு இருட்டு, அதுவும் ரெயின் வந்து ட்ரிசில் ஆகிற மாதிரியே இருக்கும். அதனால் நீங்கள் வெளியில் போகிறப்போ ஆஃபீஸ் போகிறப்பவும் இருட்டாக இருக்கும், வெளியில் வர்றப்பவும் இருட்டாக இருக்கும். சம்மரில் நல்லாயிருக்கும். சம்மர் ஒரு 3-4 months வந்து நாம் வெளியில் போகலாம், வாக்கிங்கு.
வெதருமே வந்து 70-75 டிகிரிஸில் சூப்பராக இருக்கும். ஆனால் ஆல்மோஸ்ட் வந்து 9 months அதை நீங்கள் கோத்ரூ பண்ணி தான் போகிற மாதிரி இருக்கும். மாவாட்டி வச்சு இட்லி சுடணுன்னா கூட அது புளிக்காது.
ஓகே, ஆமா, அது கூலிங்.
அதுக்கு ஹீட் பண்ணணும்.
ம் ம் ம்
அதுக்கு ஹீட் பண்ணி வச்சுக்கிட்டு அதில் பார்த்தோம்னா ஒரு சின்ன சின்ன விஷயத்துக்கே அங்கே காம்ப்ளிகேட்டடாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு.
ஓகே,
நேச்சுரலாக இருக்கிறதுக்கு ஏன் இவ்வளவு மெனக்கடணுமே அப்படின்ட்டு இருந்தது. அப்புறம் ரெண்டாவது ஃபர்ஸ்ட்லேருந்தே பிளான் வந்து கிட்ஸுக்கு வந்து நம்ம ஊர் நம்ம வளர்ந்த விதமெல்லாம் கொஞ்சமாவது புரியணும் அப்படிங்கிற மாதிரி இனிஷியலாக ரெண்டு பேருமே யோசிச்சுட்டு இருந்தோம்.
இதுதான் உங்க லாங் டேர்ம் விஷனா இருந்ததா? லைக் இந்த மாதிரி farming வைக்கணும் அப்படிங்கறதா லாங் டேர்ம் விஷனா வச்சிருந்தீங்களா?
இவரோட ட்ரீம் அதுதான்.
ஓகே,
கோர் விஷயம் அதுங்க. அதுக்கப்புறம் என்னென்னா இதுக்கு எக்ஸ்டெண்டடாக விஷயமெல்லாம் பண்ணணும் அப்படிங்கிறது. அதுக்கப்புறம் நான் லேர்ன் பண்ணது என்னங்கன்னா, நான் இந்த இங்கே வர்றதுக்கு முன்னாடியே ப்ராசஸ் வந்து நிறைய ஆர்கானிக் விவசாயம் பண்ணுறவங்க அவங்க தோட்டத்துக்கெல்லாம் இந்த லீவில் வர்றப்போல்லாம் போய் போய் பார்ப்போம், என்னென்ன லேர்ன் பண்ணிக்கலாம் அப்படின்னு. அவங்க ஃபஸ்ட்டு சொன்ன ஃபண்டமெண்டலாக என்ன சொன்னதுங்கன்னா, இங்கே வந்து எக்கனாமிக்கலாக வயபிளாக இல்லையாங்கிறது பெரிய கொஸ்டின் அந்த ஆர்கானிக் பண்ணுறது. அது வந்து நாங்கள் நிறையா விசிட் பண்ணப்போ அது லேர்ன் பண்ணது என்னென்னா, ஃபஸ்ட்டு ஸ்லோ. ஃபஸ்ட்டு எங்கள் வீட்லேயே அவங்களுக்கு ஹெசிடேஷன் இருந்தது, இது ப்ராஃபிட்டபுளாக பண்ண வேண்டாம், நீ அங்கே சம்பாரிச்சிட்டு இங்கே வந்து ஏன் செலவு பண்ணுற அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தாங்க. ஆனால் எங்களுக்கு தெரியும் இனிஷியலாக செலவாகும், இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் செலவாகும், நம்ம புரியாமல் பண்ணுறதுல தப்பு பண்ணுவோம், அதுலேருந்து கற்றுக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் எங்களுக்கு முன்னாடியே. ஸோ அந்த அந்த ஃபெயிலியரை அக்செப்ட் பண்ணிக்கிற மைண்ட் செட்டுக்கு வந்துட்டு தான் நாங்கள் ஆரம்பித்தோம். அப்புறம் ஆரம்பித்தப்போ அவர் ஒருத்தர் சொன்னார், ஆர்கானிக் இப்படி நிறைய இடத்துல விசிட் பண்ணுறப்போ நீங்கள் இதை வந்து ரெவன்யூ 3 மாடலாக பண்ணுங்கள். ஒன்று லாங் டேர்ம், அது பேங்க்கில் வந்துக்கிட்டு நீங்கள் வந்து லாங் டேர்ம் ஃபிக்ஸ்டு டெபாசிட்டில் போடுற மாதிரி வச்சுக்கோங்க. இன்னொன்று வந்து மீடியம் டேர்ம், அது நீங்கள் அப்பப்போ மாற்றிக்கிற மாதிரி. இன்னொன்று வந்து ஷார்ட் டேர்ம், டெய்லி காசு செலவுக்கு காசு வர அளவுக்கு நீங்கள் இதில் பண்ணணும். ஃபார் எக்ஸாம்பிள் காய்கறி, இப்போ இந்த காய்கறி பந்தல் இப்போ தான் போட்டிருக்கோங்க. இது வந்து அந்த ஐடியாவில் பண்ணுறது தான். இது என்னென்னா, இது 90 டேஸில் அது வந்து காய்ச்சி முடிச்சிடும் நீங்கள் போட்டு. ஸோ அந்த 90 டேஸில் நீங்கள் கீரை மற்றதெல்லாமே பண்ணிக்கிட்டிங்கன்னா அது நீங்கள் வீக்லி உங்களுக்கு கையில் காசு வர்ற மாதிரி ஒரு பிளான்ட்டு. அடுத்தது வந்து நடுவில் கடலை இது மாதிரி அதெல்லாம் 3 month crop, 6 month கிராப்பெல்லாம் இருக்குது. கொஞ்சம் கரும்பும் போட்டிருக்கோம் வயலில். ஸோ அது மாதிரி இப்போ தென்னையெல்லாம் பார்த்திங்கன்னா லாங் டேர்ம் தென்னை இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் பிளான்ட்டெல்லாம் யோசிச்சுட்ருக்கோம். ஃபஸ்ட்டு டிசைன் பண்ணதெல்லாம் அப்படி தான். நான் லீவில் வருவேன், டிசைன் பண்ணி கொடுத்துட்டு போவேன். அப்புறம் இங்கே இருக்கிற லேபர் வச்சுட்டு பண்ணுறப்போ சில சிக்கல்லாம் வரும் <laughs> வந்தது. அப்புறம் அப்படியே சமாளிச்சுக்கிறது, இல்லைன்னா அப்புறம் அதை அப்படியே அக்செப்ட் பண்ணிக்கிறது. அப்புறம் ஆல்டர்னேட்டிவ் என்ன பண்ணலாம்னு பார்த்து கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே இம்ப்ரூவ் பண்ணி போயிட்டுருக்கோங்க.
இதுக்கு நீங்க கிரவுண்ட் ஒர்க்குன்னு எவ்வளோ என்ன பண்ணீங்க? யார்ட்டையாவது லேர்ன் பண்ணீங்களா?
சுபாஷ் பாலேக்கர் அவரோட இது ரொம்ப நாளாக ஃபாலோ பண்ணிட்டு இருந்தேங்க. அதே மாதிரி நம்மாழ்வார் சவுத் இந்தியாவுக்கு, அவர் நார்த் இந்தியாவுக்கு பண்ணிட்டு இருக்கிறது. ஸோ அவங்க என்னென்ன ஃபார்மில் என்னென்ன டெக்னிக், இப்போ 5 layer model, 7 layer model இருந்து ஒவ்வொரு மாடலாக பண்ணிகிட்டு இருந்தோம். அதில் ஒவ்வொருத்தர ஒவ்வொரு ஃபார்ம் விசிட் போவோம், அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்ப்போம். சில டைம் என்ன பண்ணுறோம்னா, நம்ம ஒரு தோட்டத்தில் பார்த்துட்டு அப்படியே வந்து இங்கே பண்ணக்கூடாதுங்கிறது புரிஞ்சுது.
ஆ
ஏன்னா எங்கள் ஏரியா பார்த்தீங்கன்னா இந்த கரெக்டாக பொள்ளாச்சிலேருந்து பாலக்காடு கணவாய் சொல்லுவாங்க. இந்த ஏரியாவில் காற்று பயங்கரமாக இருக்கும், மண் ஈரம் வந்து காஞ்சிக்கிட்டே இருக்கும். இப்போ ரெண்டாவது இப்போ தென்னை மரமே பாருங்கள், சிலது அந்த காற்றுக்கெல்லாம் வளைஞ்சிருக்கும்.
அதான்.
ஸோ அதனால வந்துட்டு இங்கே எங்களுக்கெல்லாம் வந்துட்டு இதுக்கு தகுந்த கிராப்பும் வைக்கணும் அப்படிங்கிறது. அதுக்கப்புறம் மாடு கண்டிப்பாக வேணும் அப்படிங்கிறது. ஸோ இதெல்லாம் வந்து ஃபண்டமெண்டலாக எத்தனை மாடு வேணும், இப்போ இது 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 ஒரு 10 ஏக்கர் பண்ணுறோம்னா அதுக்கு எத்தனை மாடு வேணும், அந்த மாடோட இதை எப்படி இது பண்ணணும். அப்புறம் ரெண்டாவது வந்து அடுத்தது ஆட்டோமேஷன். இப்போ நாங்கள் போகிற இடமெல்லாம் வந்துட்டு எப்படி ஆட்டோமேட் பண்ணுறாங்க, அதை எவ்வளோ எஃபிஷியண்ட்டாக பண்ணலாம். அப்புறம் வந்துட்டு இப்போதைக்கு வந்துட்டு இன்னும் பிரேக் ஈவன் கிட்ட வந்துட்டு இருக்கு. ஆனால் லேபருக்கு எங்கள் கையில தான் போட்டுட்ருக்கோம். பட் அட்லீஸ்ட் வர்றது போகிறது இதுக்கு சரியாயிட்டு இருக்கு. அப்புறம் எங்களுக்கு எல்லாம் ஃப்ரீயாக கிடைக்கும். காய், கோழி, எக்கிலிருந்து வர்ற எல்லாமே அப்புறம் நமக்கு ஃப்ரீ தான். ஸோ அதுதான் இப்போதைக்கு அப்ஜெக்டிவ்ங்க ஷார்ட் டேர்ம். அப்புறம் லாங் டேர்மில் இதுலேருந்து இதனோட எக்ஸ்டெண்டட் பிஸ்னஸ், அக்ரி இந்த ஃபுட் பிஸ்னஸ்ங்கிறது பெரிய பிஸ்னஸ்ஸு. ஸோ இதுலேருந்து என்னென்ன பண்ண முடியும் அப்படிங்கிறதும் பேரலாக அப்படியே பார்த்து.
ஓகே.
ஏன்னா இப்போ நம்ம ஐடிலேருந்து வந்துட்டோம், வெளியெல்லாம் இருந்துட்டு வந்துட்டோம். ஸோ சேவிங்ஸ் இருக்கிறதுனால இவ்வளோ மெயின்டெனன்ஸ்க்காக செலவு பண்ண முடியுது. பட் இது வந்து த்ரூ அவுட் நம்ம இதுவே கண்டினியூ பண்ண முடியுமான்னு தெரியாது. அட் சம் பாயிண்ட் இதை ஸ்டாப் பண்ணிவிட்டு நம்ம ரெவென்யூ வரணும், அப்புறம் அதுலேருந்து ப்ராஃபிட்டும் வரணும். அப்படி இருந்தால் தான் நம்ம லாங் டேர்ம் பண்ண முடியும். அப்படி இல்லைன்னா நம்ம பண்ணுற இந்த என்னதான் உங்களுக்கு கோல் விஷன்லாம் நிறையா இருந்தால் கூட அதெல்லாம் குறைச்சிட்டு எப்படி வந்து லெஸ் லேபர் ஒர்க் ஆர் அந்த லெஸ் இன்டென்சிவ் மாதிரி போகிற மாடலாக இருக்கும். பட் we are hoping நாங்கள் இது அப்படியே கொண்டு போகணும் அப்படின்னு.
லாங் டேர்மாக கொண்டு போகணும் அப்படின்னு. ஓகே
ப்ளஸ் இது பார்த்தீங்கன்னா அதை நான் இது வெறும் காடாக தான் இருந்தது. ஸோ இந்த 7-8 இயர்ஸோட எங்களோட ஒர்க் என்னென்னா இது வெறும் காடு, இதில் எதுவுமே பெருசாக பண்ணலை. ஸோ இந்த கிணறு வெட்டி தண்ணி கொண்டு வந்தது, சர்வீஸ் வாங்கினது, இது பிளான் பண்ணது எல்லாமே நம்ம பண்ணது தான்.
ஓகே ஓகே ஓகே.
எதுவுமே முன்னாடி இல்லை.
இப்போ இங்க இருக்க ஒரு ஒரு மரமும்.
இங்கே ஒவ்வொரு இதுவும் நம்ம பண்ணது தான்.
Okay okay okay.
So இது கம்ப்ளீட்டாக வேறு மாதிரி ஏரியா. நீங்கள் வரும்போது பார்த்துருப்பீங்க எவ்வளோ ட்ரையாக இருந்திருக்கணும், அதே மாதிரி தான் இருந்தது. அந்த மாதிரி இருந்தது. இதை கன்வெர்ட் பண்ணுறதுக்கே இவ்வளோ வருஷம் ஆயிடுச்சு. பட் இன்னும் நிறைய பிளான்ஸ் இருக்குது. அட்லீஸ்ட் ஒரு 2 இயர்ஸ் ஆகுது ஆயிரும். கொஞ்சம் 2 இயர்ஸ் ஆச்சுன்னா ஓரளவுக்கு நாங்கள் நினச்ச மாதிரி ஓரளவுக்கு கொண்டு வந்துடலாம். அப்புறம் இன்னொன்று எங்களுக்கு என்னென்னா போர் போடக்கூடாதுங்கிறதும் இன்னொரு இது. போர் வந்து ஒஸ்ட்டு கேஸில் தேவைப்பட்டா, ஏன்னா அதை நம்பி போய் நிறையா பேர் வந்து இந்த தென்னையெல்லாம் அழிச்ச இதெல்லாம் இருக்குது. ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு அந்த நம்ம வாட்டருக்கு எவ்வளோ எஃபிஷியண்ட்டாக பண்ணணும், அதுக்கு எந்த மாதிரி க்ராப்ஸ் போடணும் அப்படிங்கிற மாதிரியும் பண்ணிகிட்ருக்கோம். இன்னொன்று இது ட்ரையல் அண்ட் எரர் மாதிரியும் என்ன தான் போய் பார்த்தாலும் லேர்ன் பண்ணாலும் நீங்கள் அட் the end வந்து உங்களோட சாயிலுக்கு, உங்கள் தண்ணி இதுக்கு, உங்களுக்கு இது லேபர் இதில் எப்படி வருமோ அப்படிங்கிறது தான் இது. அதனால் கொஞ்சம் எக்ஸ்பெரிமெண்ட் மாதிரி போயிட்டுருக்குது. பட் யா இப்போ ஓரளவுக்கு we got the hold, continue பண்ணிகிட்ருக்கோம்.
இப்போ நீங்க அங்கிருந்து இங்க மைக்ரேட் ஆகி வந்துட்டீங்க. என்னைக்காவது ஒரு நாள் வந்துட்டு நம்ம அதை பண்ணியிருக்க வேண்டாமா அப்படின்னு நினைச்சது இருக்கா?
இல்லை, அது நான் ரொம்ப தாட்ஃபுல் ஆமாம், ரொம்ப பிளான் பண்ணி தான் பண்ணோம். சில வெஜிடபிள்ஸ் தான் வரும். அந்த வெஜிடபிள்ஸ் எல்லாம் பெரிஷபிள் ஐட்டமாக இருக்குங்கனால பக்கத்துல இருந்து தான் வரும்.
ஓகே. ம்.
அதனால பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற வெரைட்டி ஆஃப் எல்லா காய்கறிகளும் வராது. ஃபார் எக்ஸாம்பிள் முருங்கைக்கீரை வரும்.
ஓகே. ம்.
முருங்கைக்கீரை அந்த ஒரு பேக்கெட்டில் போட்டு கொண்டு வருவாங்க. ஒரு வாரம் ஆகியும் ஒரு மாதிரி காஞ்சு தான் வரும்.
ஓகே.
அந்த காஞ்சு வந்து கிடைக்கிறதே பயங்கர எக்ஸ்பென்சிவ்.
ஓகே.
அதை வாங்கிட்டு வந்து அந்த ஒரு நாளைக்கு சூப்பு வைக்கிறதோ இல்லை வேற ஏதாவது பண்ணோம்னாலே அதே ஒரு பயங்கர திருப்தியாக இருக்கிற மாதிரி இருந்தது. இங்கே வந்து பார்த்தா முருங்கை தழை வேஸ்ட்டாக கிடக்கும்.
ஆமா.
ஸோ
நாங்களாம் என்னன்னா சூப் வச்சுட்டு அந்த தலையை வந்து ஃபில்டர் பண்ணி அதை மறுபடியும் பருப்புக்குள்ள போட்டு சாப்பிடுவோம். ஏன்னா அது வேஸ்ட் பண்ணக்கூடாது, ஃபர்ஸ்ட் கிடைக்கிறதே இது.
ஒரு ஒரு ஆமாம், அவ்வளோ எக்ஸ்பென்சிவ்.
ப்ளஸ் எக்ஸ்பென்சிவும் அந்த 1000 ருபீஸ் பக்கம் ஆகும் வெறும் அந்த ஒரு சின்ன பஞ்சு தான். ஆனால் இங்கெல்லாம் சூப்பராக அவ்வளோதான் முடிஞ்சுது. அந்த மாதிரி இங்கே வந்து எல்லாமே நார்மலாக கிடைக்கிறதுனால பெருசாக இல்லை.
ஒரு விஷயம் உங்களுக்கு ரொம்ப ரேரா கிடைச்சனாலேயோ இல்ல அது கிடைக்கிறதே ரொம்ப ரிஸ்க் அந்த மாதிரி இருந்தனாலயோ என்னவோ இதோட வேல்யூவை நீங்க ரொம்ப அதிகமா பாக்குறீங்களா?
அப்படி இருக்கலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் எனக்கு அந்த ஒரு பழமொழி சொல்லுவாங்கல்ல, நம்ம கிட்ட இருக்கிறதோட வேல்யூ தெரியாது, இல்லாததுக்கு தான் நம்ம ஆசைப்படுவோம்.
இருக்குமோ தெரியாது, நம்மள்ட்ட இல்லாம எப்ப போகுதோ அப்ப வந்துட்டு
ஆமா, இல்லாதப்ப தான் தெரியும்னு. அது மாதிரி தான் இங்க எல்லாத்துக்கிட்டையும் நிறைய விஷயம் இருக்குது. நல்ல இப்போ ஃபுட்டை இப்போ வீட்லயே சின்ன சின்னதெல்லாம் வளர்த்துக்கிறாங்க, பண்ணிக்கிறாங்க. ஆனா அதை ஒழுங்கா யூஸ் பண்ணிக்க கூட மாட்டாங்க. ஆனா அது வெளியில் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒண்ணுமில்லை, இப்போ சிட்டியில் இருந்து அவங்களால வளர்க்க முடியலன்னா இங்க வந்து பார்த்தா ஒவ்வொன்றும் வேஸ்ட் ஆகிறதையும் எப்படி யூஸ் பண்ணலாம், இதை எடுத்துட்டு போட்டுமா அப்படின்னு கேட்பாங்க. அப்பதான் நமக்கே ஸ்ட்ரைக் ஆகும் சில டைம்.
உங்களுக்கு எப்பவாவது வந்துட்டு எகெயின் எம்என்சி போகணும் அப்படிங்கிற தாட் இருக்கா? லைக்
டு பி ஹானஸ்ட் அப்படிங்கிற தாட் எங்களுக்கு இல்லை. பட் என்னன்னா நாங்கள் பசங்களை ரொம்ப இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணக்கூடாது.
ஓகே.
பட் அவங்களுக்கு எக்ஸ்போஷர் கொடுக்கணும், எல்லாம் பண்ணணும். பட் அவங்களுக்கு இல்லை மறுபடியும் அங்கே போய் படிக்கணும், அந்த மாதிரி கொஞ்சம் வெளியில போகணும்னு ஆசைப்பட்டாங்கன்னா மேபி அவங்க இண்டிபெண்ட் ஆகுற வரைக்கும் we might go. But அது வந்து டெம்பரவரியாக இருக்கும் அப்படி போனால் கூட. இல்லைன்னா இங்கே தான். ஸோ என்னன்னா அங்கே ஒரே கைண்ட் ஆஃப் லைஃப் ஸ்டைல், சின்ன ப்ராப்ளம்னா கூட ஒரு ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாகவே இருக்கும்.
ஓகே.
24/7 அந்த ஒன்று தான். இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே ஸ்ட்ரெஸ்ஃபுல் இல்லைன்னா சொல்ல மாட்டேன். இங்கே பல இஷ்யூஸ் இருக்குது, ஒவ்வொரு நாளும் பல இஷ்யூ இருக்கிறதுனால உங்களுக்கு ஒரு ஃபோக்கஸ் பண்ணதே இல்லை. நீங்கள் நைட்டு படுத்தா தூக்கம் வருது, ஏன்னா எதை யோசிப்பீங்க, ஒரு பிரச்சனையாக இருந்தால் யோசிக்கலாம். ஸோ இங்கே வந்து ஒரு மாதிரி ஃபன்னாக போகுது. இப்போ அங்கே அத்தனை வருஷம் இருந்தாலுமே இங்கே வந்து 3 இயர்ஸ் ஆக போகுது. மெமரிஸ் பார்த்தோன்னா இங்கே அவ்வளோ மெமரிஸ் இருக்குது. எங்கள் பொண்ணுங்களுக்கும் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் ஒரு தடவை கூட மிஸ் பண்ணுறோன்னு ரொம்ப இல்லை. ஒன்றே ஒன்று சொன்னது என்னென்னா அவங்க ஃப்ரெண்ட்ஸை மிஸ் பண்ணுறோம். அப்புறம் variety of food இந்த சென்ஸ் அவங்க மல்டி குவிசன் வேறு சாப்பிட்டு கொஞ்சம் நிறைய பழகுனதுனால தாய் ஃபுட்டு சைன் அந்த மாதிரி. பட் அது ரொம்ப இதாக சொல்லலை. இங்கே ஃபேமிலியில் 4 பேர்த்துக்குமே அந்த ரிக்ரெட்டே கிடையாது.
இப்போ மாடு கோழி இதெல்லாம் வந்துட்டு எத்தனை வருஷமா ஆச்சு நம்ம வாங்கி மெயின்டைன் பண்ண?
நம்ம தோட்டம் வாங்கினோன்னுமே நம்ம கண்ணுக்குட்டி வாங்கி விட்டுட்டோம். ஏன்னா ஆர்கானிக் farming க்கு வந்து மெயின் வந்து அதுதான், நம்ம சாணம் தான்.
ஓகே.
ஏன்னா நீங்கள் எல்லாம் நாட்டு மாடு இதுதான்.
இது எல்லாமே நாட்டு மாடு. ஓகே.
ஸோ நம்மக்கிட்ட இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா 3 மாடு இருக்குது, 4 கண்ணுக்குட்டி இருக்குது, அப்புறம் ஒரு எருமை இருக்குது, எருமை கன்று. ஏன்னா இந்த மாடு வந்து நமக்கு பால் பத்த மாட்டேங்குது, ப்ளஸ் கண்ணுக்கே கொடுக்கறதுனால நமக்கு எருமை எதுவும் தேவைப்பட்டதுனால ஒரு எருமை ஒன்று வாங்கினோம்.
ஓகே.
அப்புறம் பார்த்தீங்கன்னா கோழி இருக்குது, ஒரு 30-40 கோழி இருக்குது, ஆடு ஒரு 3 ஆடு இருக்குது.
ஓகே.
ஸோ அதுவும் எல்லாம் லேர்னிங் தான், எப்படி இது பண்ணணும், டேக் கேர்.
ம்.
ஏன்னா நிறைய இஷ்யூஸ் இருக்குது. மாட்டு சாணம் வந்து அப்படியே ஆட்டோமேட்டிக்காக போகிற மாதிரி இது பண்ணியிருக்கோம்.
ஓகே.
ஸோ இது மாட்டு கொட்டா இல்லை, நீங்கள் அங்கே கீழே லேண்ட்ஸ்கேப்பில் பார்த்தீங்கன்னா நீங்கள் சும்மா தண்ணி அடிச்சு விட்டிங்கன்னா அது அப்படியே போயிடும்.
ஓகே. ஓகே.
ஸோ அது வந்து ஜீவாமிர்தமாக கன்வெர்ட் பண்ணுறதுக்காக அந்த பிளான்.
ஓகே.
இதுலேருந்து அந்த பைப் வழியாக வெளியே போயிடும்.
ம்.
அங்கே வெளியில் ஒரு 3 தொட்டி வச்சுருக்கோம். ஸோ அது மூலயமா இந்த தானியம் அதெல்லாம் போட்டுட்டு ஒவ்வொரு தொட்டிலையும் ஒரு ப்ராசஸ் அதை முடிச்சுட்டு கிணத்துக்கிட்ட பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு பைப்ஸ் இருக்கும்.
ஓகே.
ஸோ இந்த தொட்டியிலேருந்து அங்கே கிணத்துக்கிட்ட போயிட்டு ட்ரிப்ஸ் மூலயமா எல்லாத்துக்கும் போகிறது தான் ஃபுல் பிளான்.
ஜீவாமிர்தம் பண்ணணும் அப்படிங்கிற ஐடியாலாம் வெளியில நம்ம ஃபார்ம் விசிட் போனப்போ கற்றுக்கிட்டது.
ஓகே.
ஆனால் அது எப்படி பண்ணுறது அப்படிங்கிறதுக்கு அப்புறம் அதுக்கு ஸ்பெசிஃபிக்காக ஏதாவது தோட்டத்தில் பண்ணியிருக்கிறாங்களா அப்படிங்கிறது.
ம்.
அப்புறம் இதெல்லாம் ஓரளவுக்கு நம்ம தெரிஞ்சவர் ஒருத்தர் இருந்தார், அவர்கிட்ட கொண்டு வந்து இது மாதிரி ஐடியா சொன்னோன்னே அவரே இது மாதிரி பண்ணி கொடுத்துட்டாரு.
ஓகே. இதெல்லாம் ப்ராப்பரா மெயின்டைன் பண்றதுக்கு
ஆள் தோட்டத்தில் ஆள்
இப்போ லேபர்ஸ் இருக்காங்க.
ஓகே.
இனிஷியலாக அது கொஞ்சம் ப்ராப்ளம் இருந்தது, இப்போ கொஞ்சம் ஓரளவுக்கு ஓகே.
சப்போஸ் லேபர்ஸ் இல்லைனாலும் மேனேஜ் பண்ணிக்குவீங்களா நீங்க?
அது கொஞ்சம் கஷ்டம்.
எல்லாமே அப்புறம் பால்லாம் கறந்தேன் நான் 1 மந்த்.
அப்படிங்களா?
ஐ மீன் ஒரு
ஓகே.
அப்புறம்
நாள் ரெண்டு நாள் பண்ணலாம். ஏன்னா நமக்கு வந்து நிறைய கவுண்ட் இருக்கு.
ம். ஆ.
நம்ம வெறும் 2 3 1 2ன்னா நம்ம பார்த்துக்கலாம். இப்போ நம்ம நிறைய இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா ஒரு ஆள் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம்.
கரெக்ட்.
பட் டெம்பரவரியாக பண்ணிக்கலாம். But Full time பண்ணுறது கொஞ்சம் இது
okay. பின்னாடி பேக்யார்டெல்லாம் என்ன இருக்குதுங்க?
போகலாம்.
ஆ.
ஸோ மெயினாக என்னன்னா இது தென்னங்கன்று சின்னதாக இருக்கும்போது இன்டர் கிராப் நிறைய போட்டிருந்தோம். இந்த தட்டைப்பயிறு, பாசிப்பயிறு, உளுந்து அதெல்லாம் இந்த டைம் போட்டு எடுத்தோம்.
ஓகே. ம்.
அப்புறம் நடக்கடலை ஒரு சீசனலாக ஒரு 2-3 வருஷம் போட்டோம். என்ன நம்மளே ஆட்டிக்குவோம் அந்த மாதிரி. அப்புறம் இப்போ கொஞ்சம் கொஞ்சம் பை ப்ராடக்ட்ஸும் பண்ணுறோம்.
இது ஒரு பெரிய ரிஸ்க் இல்லை பெரிய ஒரு கட் வேணும் தான் சொல்லணும். நம்ம ஒரு ஃபீல்டுலேருந்து இன்னொரு ஃபீல்டை வந்து ஸ்விட்ச் பண்ணும்போது இதில் இருக்க ப்ளஸ் அண்ட் மைனஸ் எல்லாமே தெரிஞ்சு நம்ம எல்லாமே அக்செப்ட் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம உள்ளே வருவோங்கும் போது இவங்க சொன்னாங்க ஸ்டார்டிங்கில் வீட்லேயே வந்து வேணாம் அப்படிங்கிற மாதிரி தான் சொன்னாங்க அப்படின்னு. நீங்களும் வந்துட்டு என்ன நினைச்சீங்க? இதை கரெக்டாக போகும்னு நினைச்சீங்களா?
நான் என்னன்னா நிறைய கொஸ்டின்ஸ் கேட்பேன். எனக்கு தெரியாது பட் கேட்பேன்.
ஓகே. ம்.
எனக்கு என்னன்னா ஓரளவுக்கு நம்ம வேர்ஸ்ட் கேஸை கொஞ்சம் பிளான் பண்ணிக்கணும். எல்லாமே பிளான் பண்ண முடியாது.
ம். யா, கரெக்ட்.
ஏன்னா எல்லாமே பாசிட்டிவாக நடக்கணும்னு அவசியம் இல்லைல்ல. ஒரு ஸ்டெப் எடுத்து வைக்கிறோம், பட் சம்டைம்ஸ் பேக் அடிக்கும். அந்த பேக் அடிக்கிறதுக்கு என்னென்ன ஆப்ஷன்ஸ் இருக்குது? ஏன்னா நம்ம அதை யோசிக்காம வெறும் பாசிட்டிவ் சைடு மட்டும் போனோம்னா நிறைய பேர் வந்து சில ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் திரும்பியும் வந்திருக்காங்க செட் ஆகாம.
ஓகே. ம்.
அந்த மாதிரி நிறைய இருக்குது. அதனால எனக்கும் இந்த இதுவும் புதுசு தான்.
இப்போ ரெண்டாவது லேர்ன் பண்ணுறது.
நீங்க
இப்போ ஃப்ரெண்ட் சொன்னாங்கல்ல, சிலர்லாம் இந்தியா வந்தாங்க, திரும்பி அங்கே வந்துட்டாங்க, இல்லை செட் ஆகலை அப்படின்னு.
ம். ம். ஓகே.
முக்கால்வாசி அவங்க ரீசன் சொன்னதெல்லாம் குழந்தைகளுக்கு செட் ஆக மாட்டேங்குது அப்படின்னு. அதெல்லாம் எங்களுக்கு ஸ்ட்ராங்காகவே ஃபர்ஸ்ட்லேருந்து பில்ட் ஆச்சு. அதனால தான் நான் வந்து ஏன் 6th கிரேடுக்கு முன்னாடி இங்கே வரணும் அப்படின்னு நினச்சதெல்லாம். அது இதுதான் ஒய்ஃப் சொன்ன மாதிரி இந்த ஜீவாமிர்தம் பண்ணுறதை ஆட்டோமேட் பண்ணுறதுக்காக உள்ளே இப்போ பார்த்தீங்கன்னா மாடோட கவு யூரினும் சாணியும் கலந்து டெய்லி இதில் பண்ணி கழுவி விட்டாங்கன்னா இங்கே வந்து இந்த தொட்டியில் ஸ்டோர் ஆயிரும்.
ம்.
இந்த தொட்டியில் ஸ்டோர் ஆகி ஃபில்டர் ஆகி இந்த தொட்டிக்கு வரும்.
ஓகே. ஓகே.
இந்த தொட்டியில் தான் இந்த ஜீவாமிர்தத்துக்கு தேவையான இந்த சர்க்கரை, பழதானி பவுடர் இதெல்லாம் போட்டு கலந்து இதில் ஒரு 2-3 நாள் இருந்துட்டு இதுலேருந்து அந்த பெரிய தொட்டிக்கு போயிடும்.
ம். ம். ஓகே.
அந்த பெரிய தொட்டியில் ஸ்டோர் பண்ணிட்டு அங்கே மேலே மோட்டர் வச்சிருக்கிறோம் பாருங்க, அதை இங்கிருந்து பம்ப் பண்ணோம்னா கிணத்துக்கிட்ட போய் அங்கே ஒரு பைப் மாதிரி பெருசாக வச்சுருக்கோம், அங்கே அதில் போய் ஸ்டோர் ஆகிக்கும்.
ம். ம்.
அதில் வந்து நாங்கள் ஆட்டோமேட் பண்ணி எப்போவெல்லாம் நம்ம தேவையோ அதை எடுத்து விட்ருவோம்.
இது வந்து இப்ப கன்ஸ்ட்ரக்ட் பண்ண வெல்லுங்களா?
இது ஆக்சுவலாக நான் ஆரம்பித்தப்போ இதுவரை 4 கிணறு வெட்டிட்டேன். அதில் ஒரு கிணறு இது.
ஓகே. ஓகே.
இது அந்த பைப் வழியாக தான் அங்கிருந்து இன்னொரு கிணத்துலேருந்து தண்ணி இங்கே வருங்க.
ஐயோ, ரொம்ப ஆழமாவே இருக்கு. இது எத்தனை அடி ஆழங்க?
இது 50 அடி.
50 அடிங்களா? ஓகே. இது நீங்க எந்த மாதிரி கொண்டு போகணும்னு ஒரு விஷயம் வச்சிருக்கீங்க?
இல்லை, அட் the end பார்த்தா முடிஞ்ச அளவுக்கு இனிஷியல் கோல் வந்து செல்ஃப் சஸ்டைனிங்.
ஓகே.
இதில் வர்றது வந்துக்கிட்டு நான் கையிலேருந்து காசு போடாமையே வர்றதை சரி பண்ணணும்.
ம்.
லேபர், இங்கே இருக்கிற லேபர்களாக இருக்கட்டும், டூல்ஸ் வாங்குறதுலேருந்து மற்ற எல்லா விஷயத்துக்கும் அதுதான் கோலு.
ஓகே. ஓகே. ம்.
அடுத்தது அப்புறம் ப்ராஃபிட்டபிள் ஆக்கணும் அப்படிங்கிறது தான்.
ஓகே.
ஸோ இப்போதைக்கு இன்னும் அந்த செல்ஃப் சஸ்டைனிங் இதுக்கே ஒன்றும் வரல. இப்போ வந்துட்டு சில மதிப்பு கூட்டல் பொருளும் ஆட் பண்ணலான்ட்டு இருக்கோம்.
ம்.
ஸோ அது மாதிரி ஆட் பண்ணிவிட்டு இவங்களுக்கெல்லாம் சொல்லி கொடுத்துட்டோம்னா நம்ம இருந்தாலும் இல்லைனாலும் இங்கே வேலை நடக்கணும். <laughs> அதுதான் கோல்.
ஓகே.
ஸோ அங்கே ஜீவாமிர்தம் செட்டப் பார்த்தீங்க இல்லையா?
ம்.
ஸோ அங்கேருந்து இந்த இதுக்கு வர்றது தான் பிளான். இங்கே இந்த சிலிண்ட்ரிக்கெல்லாம் 3 இருக்கு இல்லையா?
ஓகே. ஆமா.
ஸோ அங்கே வர்றது இங்கே வந்துட்டு இங்கேருந்து நம்ம ட்ரிப்ஸில் போகிற மாதிரி கனெக்ட் பண்ணி.
3 டிஸ்ட்ரிபியூட் ஆகி அந்த 3ல இருந்து ட்ரிப்ஸ் மூலியமா ஸ்ப்ரிங்க்லர் இரிகேஷன்ல போகுது.
இல்லை, அந்த 3ல் 1 ஜீவாமிர்தத்துக்குங்க. இன்னொன்று வந்து வீட்டுக்கு பின்னாடி ஒரு இது மாதிரி இருக்குல்ல, பள்ளம் மாட்டி, அதில் வந்துட்டு ஃபிஷ் இது போடலான்ட்டு இன்டெகிரேட்டட் farming க்கு அந்த மீனோட கழிவுகள் வந்து இதில் இதுக்கு வந்து ஃபெர்டிலைசரை யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகேங்க. ஆமாங்க. ஓகே. ஆ.
அதுக்கு வந்து பேக்கப்புக்கு வச்சுருக்குறோம் 2. ஸோ அந்த அந்த கழிவு வாட்டரை வந்து இதில் பண்ணிவிட்டு, இது ஏன் இது பைப் வச்சோம்னா சிமெண்ட்டில் வச்சா தான் உள்ள எல்லாம் நுண்ணுயிர்கள் தான் இருக்கும்.
ஓகே. ம். ம்.
அது வந்து நம்ம வெயிலுக்கு எல்லாம் ஹீட்டான பிளாஸ்டிக் டேங்க்கெல்லாம் வச்சா ஹீட் ஆகி செத்து போயிடும்.
செத்து போயிடும்.
ஸோ அதனால இதை வச்சிட்டோம்னா நீங்கள் ஒரு நாள் வரைக்கும் பிரச்சனை இல்லை. அப்புறம் நம்ம எப்போ வேணுமோ அதை ஆன் பண்ணி விட்டோம்னா அதுலேருந்து எடுத்து
ம். ஓகே. இப்போ நம்ம இப்படி போய் பார்த்தோம்னா நம்ம சோலார் பேனல் எல்லாமே இங்க இருக்கு.
பின்னாடி.